சில காலம் முன்பு தன்னை ஒரு நகைச்சுவை மிக்க மனிதராக பாவிப்பதில் அனைவருக்கும் ஆசை இருந்தது. பின்பு ஒரு கண்ணியமான வில்லனாக தன்னைத்தானே நினைத்து கொண்டும் தனிமையில் இருப்பதே சிறந்தது என்று சொல்லிக்கொண்டும் தன்னுடைய பண்புகளை விவரிப்பதில் ஆசை எழுந்தது. கோவிட்-19 கடந்து சென்ற பின்னர் தனிமை போதும், ஒரு நல்ல நண்பர்கள் கூட்டத்தில் நானும் ஒருவன் என்று சொல்லிக்கொள்வதில் ஆசை எழுந்தது. இன்று நாங்களெல்லாம் ஒரே கதாநாயகனை கொண்டாடும் கூட்டத்தைச் சேர்ந்த குழந்தைகள் என்று சொல்லிக்கொள்வதில் ஆசை இருக்கிறது. இன்னும் எதிர்காலத்தில் தன்னை எப்படியெல்லாம் குழந்தைகள் அடையாளப்படுத்திக் கொள்ளப் போகின்றார்களோ தெரியவில்லை. இதிலே நன்கு வளர்ந்த கூட்டம் ஒன்று தன்னை இன்றும் குழந்தைகள் என்றே அழைக்க வேண்டும் என்று விரும்புகிறது. உண்மையில் குழந்தைகளாக இருக்கும் ஒரு கூட்டம் don't treat me like a child என்று கட்டளையிடுகிறது. இந்த எல்லா மாற்றங்களும் ஒரு வகையில் சினிமா அல்லது இணைய தொடர்களின் பிரதிபலிப்பே என்று உணர முடிகிறது. 70 மற்றும் 80களில் வந்த பெரும்பான்மையான படங்கள் பெண்களை பொறுப்பானவர்களாகவும் வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்றுகிற தைரியமிக்கவர்களாகவும் பல காலமாக பின்பற்றப்பட்டது என்பதற்காகவே அன்று பின்பற்றப்பட்ட பல பிற்போக்கு சிந்தனைகளை எதிர்ப்பவர்களாகவும் பாவிக்கப்பட்டனர். குடிப்பது கேவலம் என்றும் ஒரு தனி மனிதன் பாதிக்கப்படுவதும் அதனால் அவர் குடும்பம் படும் துன்பங்களும் என்று பல நிகழ்வு படங்கள் வழியாக உலகிற்கு சொல்லப்பட்டது. போராட்டங்களின் வழிமுறைகள் என்ன, எப்படி வெற்றிகரமாக ஒரு வேண்டுகோளை போராட்டத்தின் வழியே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், தனி மனிதனாக இருந்தாலும் கூட எப்படி கண்ணியமாக போராட வேண்டும் என்றெல்லாம் படங்கள் வழியாக சொல்லப்பட்டது. அதன் விளைவாக சமுதாயத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. 70 மற்றும் 80களில் வெளிவந்த படங்களின் விளைவு 90 மற்றும் 2000-இன் ஆரம்ப காலத்தில் பெரிதாக சமுதாயத்தில் பிரதிபலித்தது. அதே போன்று 90களில் வெளிவந்த பல காதல் படங்கள் காதல் மீது உள்ள பார்வையையே கூட மாற்றிவிட்டுத்தான் போனது. பலர் வீட்டில் காதலுக்கு எதிர்ப்புகள் குறைந்தது, காதல் திருமணங்கள் அதிகரித்தன, சாதி என்பதை பற்றி பெருமை பேசுவோரின் எண்ணிக்கை குறைந்தது. அதே நேரத்தில் சினிமா என்பதை வெறும் சினிமாவாக மட்டும் பார்க்க வேண்டும் என்ற மனப்பான்மையும் வளரத் தொடங்கியது. சிக்கல் என்னவென்றால், காதல் பற்றி தான் அறிந்து கொண்டு தன்னை காதலிப்பதற்கு முன்பே இன்னொருவரை காதலிக்கும் எண்ணம் வேகமாக எழுந்து செயலாக்கவும் பட்டது.
காடுகளிலிருந்து திருந்தி கடிதங்களுக்கு வந்து அது கல்லூரி தாண்டி பள்ளிக்கூடங்கள் வரை படர்ந்தது. வென்றவர் சிலர், தோற்றவர் சிலர், பயத்திலேயே கழித்தவர் சிலர், போதித்த பெற்றோர் சிலர், பாதிக்கப்பட்ட பெற்றோர் சிலர், வாடிய உறவாக சிலர், வேதனையடைந்த உடன் பிறந்தவர் சிலர். ஆனால் இவையெல்லாம் கடந்து வந்தாயிற்று. இன்றைய சினிமாக்களில் காதல் ஒரு பெரிய செய்தியாக பேசப்படுவதில்லை. சினிமாவின் ஆதிக்கத்திற்கு முன்னால் ரேடியோவின் ஆதிக்கம் இருந்தது. அதற்கு முன்னால் தொடர் நாவல் மற்றும் கதை புத்தகங்களின் ஆதிக்கம் இருந்தது. அதற்கு முன்னால் டீக்கடை பெஞ்சும் செய்தித்தாள்களும் ஆதிக்கம் செய்தன. பேசு பொருளாக மக்களுக்கு என்றுமே ஏதேனும் ஒன்று இருக்கத்தான் செய்தது. ஆனால் நாவல் மற்றும் புத்தகங்கள் கற்பனையோடு நின்றுவிட நிஜ உலகில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கவும் உணரவும் மக்களுக்கு நேரம் இருந்தது. இன்று அந்த நிலை இருக்கிறதா என்று கேட்டால் உண்மை தெரிந்தும் உண்மையான பதில் வருவதில்லை. உண்மையிலேயே உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் சமுதாயம் என்று இருக்கிறதா என்ற கேள்விக்கு பதிலை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஒரு 3 தலைமுறைகளை சேர்ந்த சிலரை எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு தலைமுறையில் இருப்பவருக்கும் தனக்கு அடுத்த தலைமுறையை பார்க்கும்போது என்ன தோன்றுகிறது என்ற ஒரே கேள்வியை கேட்போம். அனைவரின் பதிலும் ஒன்றாகவே தான் இருக்கும். அது எங்களை விட ரொம்ப மோசம் என்பதே. நாங்கள் இதை செய்தோம், அதை செய்தோம், ஆனால் இன்று இருக்கிறவர்கள் அப்படி எதுவும் செய்யாமல் சல்லாபித்து கொண்டு இருக்கிறார்கள், ரொம்ப சொகுசா இருக்காங்க என்று புலம்புவார்கள். இது வெறும் 3 அல்ல, 10 அல்ல, 100 தலைமுறையினரை அடுத்தடுத்து நிற்க வைத்து இதே கேள்வியை கேட்டால் ஒரே பதில்தான் வரும் இளைய தலைமுறையை பற்றி. இதில் சிக்கல் எங்கே என்றால், நாம் பட்ட கஷ்டங்களை வருங்கால சந்ததிகள் சந்திக்க கூடாது என்பதில் தெளிவாக இருக்கும் பெரியவர்கள் அந்த கஷ்டங்களினால் தாங்கள் பெற்ற முதிர்ச்சியை அவர்களுக்கு சரியான நேரத்தில் கடத்த வேண்டும் என்பதை மறந்து விடுகிறார்கள். உன் வயசு தாண்டி தான் நான் இங்கே வந்திருக்கேன் என்று பெருமையாக சொல்லும் ஒவ்வொருவரும் அந்த வயதில் தனக்கு ஏற்பட்ட அவதிகளையும் அதனால் தான் செய்த தவறுகளையும் அதிலிருந்து கற்ற பாடங்களையும் பெருமையாக சொல்லிக் கொள்வதில்லை. இன்றைய சினிமா மற்றும் இணைய தொடர்கள் இதை செய்கின்றன. கெட்டவர் என்று எவரும் இல்லை, எல்லா ஒரு காலத்தில் நல்லவங்க தான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் காரணமாக அவர் வில்லனாக மாறிவிட்டார். இப்போது அந்த வில்லன் ஹீரோவாக ஆக வேண்டிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உருவாகி இருக்கின்றனர். அதனால் அவரே இப்போது உங்களுக்கு கதாநாயகன் என்ற பாவத்தில் இப்போது கதைகள் வருகின்றன.
நல்லவனாக இருக்க முதலில் கெட்டவனாக இருந்த ஒருவனால் தான் முடியும் என்று காட்சிப்படுத்தப்படுகிறது. 50 மற்றும் 60களில் வந்த நாவல்களின் விளைவுகள் 70 மற்றும் 80களில் தெரிந்தது. 70 80களில் வந்த படங்கள் 90 மற்றும் 2000 ஆரம்பத்தில் விளைவுகளை கொடுத்தது. இன்று வந்து கொண்டிருக்கும் படங்கள் எப்போது விளைவை ஏற்படுத்தும் என்று யாருக்கு தெரியும்? ஏற்கனவே அந்த விளைவுகள் தொடங்கி இருக்கலாம், முன்னேறி இருக்கலாம், பெரும் வளர்ச்சி கூட கண்டிருக்கலாம். எதுவாயினும் அடுத்த தலைமுறைக்கு எதையெல்லாம் நாம் கடத்திச் செல்கிறோம், எதையெல்லாம் கழித்து கொடுக்கிறோம் என்பதை நினைவில் கொண்டே ஒவ்வொருவரும் செயல்படுவது சாலச் சிறந்தது. ஒருவரை ஒருவர் விரல் காட்ட யாருக்கு இதிலே என்ன லாபம்? வெற்றிகளின் கதை சொல்லி வேரின் கதை மறைத்து, தோல்விகளின் கதை சொல்லா மீண்டதின் துயர் மறைத்து, உணர்வுகளின் உண்மை சொல்லா என்ன சொல்லி என்ன பயன்? யாருக்கு இதிலே என்ன லாபம்? ஒருவரை ஒருவர் விரல் காட்ட யாருக்கு இதிலே என்ன லாபம்? பொய்யொன்றை அழகாய் பாவித்து மெய்யிதுவே என்று சோடித்து தலைமுறை தாண்டி கடத்தி எங்களைப் போல அவர்களில்லை நாங்களெல்லாம் அந்த காலத்தில் என்ன சொல்லி என்ன பயன்? யாருக்கு இதிலே என்ன லாபம்? வள்ளுவன் வாக்கு. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலந்தான் தாங்காது மன்னோ பொறை. விளக்கம்: சான்றோர் தம் சான்றாண்மையை பண்பிலிருந்து விலக்கி குறைபடுவார் என்றால் இப்பூவுலகம் தன் பாரம் தாங்காமல் அழியும்.